என்னுடைய பேர் ஆர் அஜிமோன். நான் மார்த்தாண்டம் பகுதியிலிருந்து வரேன். நான் இப்போது ஒரு பாடல் பாட போகிறேன். இந்த வாய்ப்பினை தந்த ஆமீன் டிவி சூப்பர் சிங்கருக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்துதிக்கிறேன். மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. உம் மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. உம் கைகள் என்னில் கோர்த்தால் பரிசுத்தமே, உம்மிடத்தில் நான் கிடந்தால் பரலோகமே. உம் கைகள் என்னில் கோர்த்தால் பரிசுத்தமே, உம்மிடத்தில் நான் கிடந்தால் பரலோகமே. உம்மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. உம்மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. மானானது நீரோடையே வாஞ்சிப்பது போல் நான் வாஞ்சிக்கிறேன். உம்மன்பிலே மூழ்கணுமே, உம்மோடு என்றென்றும் வளரணுமே. மானானது நீரோடையே வாஞ்சிப்பது போல் நான் வாஞ்சிக்கிறேன். உம்மன்பிலே மூழ்கணுமே, உம்மோடு என்றென்றும் நடக்கணுமே. உம்மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. உம்மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. மணவாளனே உமக்காகவே பரிசுத்த வாழ்வன்றே வாழ்வே. மணவாட்டி என்னை உம் வருகையில் என்னையும் சேர்த்து கொள்வீரா. மணவாளனே உமக்காகவே பரிசுத்த வாழ்வன்றே வாழ்வே. மணவாட்டி என்னை உம் வருகையில் என்னையும் சேர்த்து கொள்வீரா? உம்மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. உம்மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. உம்மார்பில் சாய்ந்தால் சுகமே, உம் தோளில் கிடந்தால் ஜெயமே. ஆமென். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணாதான் நாங்க போடுகிற பாடல் எல்லாம் உங்களை வந்து சேரும். ஆமென்.